Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, mahavishnu. யார் இந்த mahavishnu? திடீர்னு இந்த பேரை தமிழ்நாடு ஃபுல்லாக பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். mahavishnu அவர்கள் வந்து ஸ்டாண்டப் காமெடி, அதுக்கப்புறம் விஜேவாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தோங்க அப்படின்னா ஆன்மீகத்தில் வந்து இது பண்ணியிருக்காரு, படம் வந்து இயக்கியிருக்காரு. இப்போ என்ன அவர் வந்து ஒரு பேசும் பொருளாக இருக்கார் அப்படின்னா, அசோக் நகரில் இருக்கிற பள்ளியில் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சுன்னு சொல்லிட்டு ஆன்மீகத்தை பற்றி பேசியிருக்காரு. இன்றைக்கி பேசும் பொருளாக இன்றைக்கி ஃபுல்லாக வைரலாக வந்து அவருடைய டாபிக் தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே ஓடிட்டுருக்கு. ஏன் என்ன பேசினாராங்க அப்படின்னு நீங்கள் பார்க்க போனோங்கன்னா, இதில் வந்து நம்ம இரண்டு தரப்பு அப்படின்னு வந்து நம்ம பார்க்கணும். இரண்டு தரப்புனா யார் அது? ஆதரவு ப்ளஸ் எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி. இப்போ பிஜேபியில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஆதரவு அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சிகளும் சரி எல்லாருமே வந்து mahavishnu அவர்களை வந்து அவருடைய பேச்சை, அவரல்ல அவருடைய பேச்சை வந்து எதிர்க்கிறாங்க. ஏன் அப்படி அப்படின்னா, சொற்பொழிவாற்றும் பொழுது ஒரு வாய் தவறுதலாக வந்து மாற்றுத்திறனாளியை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தைகளை வந்து பேசிட்டார். இந்த பேச்சு வந்து பார்த்தோம்னா யாரும் அந்த இடத்துல வீடியோவும் எடுக்கலை, யாரும் எதுவும் இதுவும் பண்ணலை. இதில் எப்படி அவருக்கு வந்து இவ்வளோ சிக்கல் வந்தது அப்படின்னா, அந்த வீடியோவை அவரே அவருடைய சமூக வலைத்தளங்களில் அவரே வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. வாத்தியாரும் மகாவிஷ்ணுவும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காரு அந்த வீடியோவை. அதை வந்து பார்த்தோன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கரமான ஷேரிங் ஆகிட்டு இது மாதிரி வந்து அவர் இது மாதிரி பேசியிருக்காரு. பார்வையற்ற ஆசிரியர் அதை வந்து கண்டித்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயங்கள். நேற்று ஃபுல்லாகவே வந்து பார்த்தாங்க அப்படின்னா mahavishnu அவர்களை வந்து திருப்பூரில் அவருடைய வீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. திருப்பூர்லேருந்து எல்லா இடத்துலையும் வந்து அவர் இது பண்ணால் ஒரு ஆளே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தலைமறைவு அப்படின்ட்டு ஒரு இஷ்யூ ஒன்று வருது. தலைமறைவா அப்படின்ற மாதிரி இது பண்ணோன்னே மொபைல் ஜேர்னலிஸ்டில் போயிட்டு அதுக்கு அவருடைய நண்பர் அப்படின்றவர் வந்து போயிட்டு நம்ம எடுத்தோம் ஒரு இன்டர்வியூஸு. அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, அவர் எங்கேயும் தலைமறைவாகலை, இது மாதிரி வந்து சொற்பொழிவுக்கு வந்து ஃபாரின் போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னார். அதுக்கப்புறம் நேற்று இரவு அவர் வீடியோ போட்டிருந்தார், நான் எங்கேயும் தலைமறைவாகலை, நான் அரசுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் இன்று காலை ஒன்று பத்துக்கு விமான நிலையம் வந்து அடைந்தவுடன் உடனே வந்து போலீஸார் எல்லாருமே அவரை வந்து இது பண்ணி ரகசிய இடத்துல வச்சு அது அஞ்சு மணி நேரத்துக்கு மேலாக அவரை வந்து விசாரணை வளையத்தில் வச்சுருக்காங்க. இதில் என்ன அஞ்சு மணி நேரம் அப்படி என்ன விசாரித்தாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர் அங்கே என்ன பேசினார், என்கொயரி வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போது என் ஏன் இந்த இஷ்யூ வந்து இன்னும் பெருசாகுது அப்படின்னா, யார் இந்த மகாவிஷ்ணுன்றவர் பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது. அவர் வந்து ஒரு ஆசிரமம் வச்சிருக்காரு, அவர் வந்து யோகா சொல்லி கொடுக்குறாரு, மோட்டிவேஷனல் எடுக்கிறாரு, அந்த ஆன்மீகத்தை பற்றி எல்லாம் இது பண்ணுறாருன்னு சொல்கிறது வந்து ஆனால் ஒரு சில பேருக்கு மட்டுமே, இப்போ நூற்றுல ஒரு இருபத்தஞ்சி பேருக்கு மட்டுமே தெரிந்த ஒரு விஷயங்களை இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் எல்லாருமே வந்து மகாவிஷ்ணுனா யாருன்ற மாதிரி எல்லாமே தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன விஷயம்னா, பெரும்பாலும் நம்மளே தெரியும், நம்ம பேசிக்கொண்டே இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா தவறுதலாக ரெண்டு வார்த்தைகளை விட்டுருவோம். அந்த விஷயங்களை வந்து பார்த்தோன்னா அவருடைய வீடியோவிலே நிறைய வார்த்தைகளை விட்டுருக்காரு, அவருடைய தனிய வலைதளங்கள் வச்சுருக்கிறதுல. அந்த இஷ்யூலாம் இப்போ வந்து பார்த்தோன்னா சோஷியல் மீடியாவில் ஒரே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அவருடைய வீடியோவே இப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு யமன் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது அவரை கைது செய்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. நாலு பிரிவுகளின் கீழ் வந்து கைது செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம்னா சீமான் அவர்கள் சொல்லி ஒரு சில வார்த்தைகள் சொன்னார். என்ன சொன்னார்? அவர் எப்படி அவரே வந்து பேசிடுவாரா, இவரை ஃபஸ்ட்டு யார் புக் பண்ணது, என்ன ஏது, அதை வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணுங்க, ஆசிரியர்களை மாற்றிட்டா போதுமா, இதெல்லாமே கரெக்டாகிடுமா? ஃபஸ்ட்டு அவர் பேசுனதுக்கான காரணம் என்ன, யாரை வந்து இவர் இது பண்ணுங்க அழைத்தது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சீமான் அவர்கள் வந்து பேசுகிறாங்க. அதே போல் வந்து பார்த்தோன்னா பேரரசு இன்றைக்கி ஒரு அறிக்கை மாதிரி விட்டுருந்தார். என்ன விஷயங்கள் அப்படின்னா, போலீஸும் கல்வித்துறையும் இதில் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுறதுல பள்ளிகளில் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆசிரியர் வந்து மாணவிகளை சென்றது அப்படின்ற விஷயங்களும் ஆகட்டும், தவறான பழக்கங்கள் நிறைய வந்து பள்ளிகளில் இதுவாக இருக்குது. இதில் வந்து இந்த விஷயத்தை வந்து அதில் வந்து கவனம் செலுத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தரப்பு வந்து அது மாதிரி சொல்லியிருக்காங்க. பேரரசும் அது மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் அங்கே வேலை செஞ்சிருந்த ஆசிரியர்கள் அவங்க என்ன அப்படின்னா இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் செஞ்சாங்க, ஐயா அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்க வந்து அவர் அழைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக ஒரு பத்திரிகையாளரை சந்திச்சு அந்த விஷயங்களும் அவங்க வந்து சொல்லிட்டாங்க. இந்த விஷயங்கள் வந்து பார்த்தாங்க அப்படின்னா ஏன் இந்த அளவுக்கு வந்து பத்தி கொண்டு எரியிற அப்படின்ற கூட சொல்லலாம். நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா நீதிபதி அவர்கள்கிட்ட வந்து ஆஜர்படுத்தி அவரை சிறையில் அடிக்கிறதாகவும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, அவரை சிறையில் அடித்தா கூட அவர் வந்து வெளியே வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது, உடனே ஜாமீன் கொடுக்கறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மகாவிஷ்ணுவை எல்லாரும் என்ன வந்து அவங்க சொல்கிறதுக்கான விஷயம் அப்படின்னா, அடுத்த நித்யானந்தா அப்படின்ற மாதிரி அந்த விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. ஏன் அது மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா, அவருடைய பேச்சு திறமை, அவர்கிட்ட எப்படிலாம் அந்த பேச்சு திறமை இருந்ததோ அதே பேச்சு திறமை இவர் கையிலே இருக்குது. அதனால தான் இவர் வந்து அடுத்த நித்யானந்தா அப்படின்ற மாதிரி நல்ல இங்கிலீஷ் பேசுகிறாரு, நல்ல சரளமான அந்த தமிழ் உச்சரிப்பு வந்து நல்லா வருது. அவருடைய பேச்சை மக்கள் உள்வாங்கி அவ அவரை கவரக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதனால் வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவர் விஷ்ணு வந்து மகாவிஷ்ணு வந்து எல்லாருக்குமே அவர் வந்து அவர் அவர் தியானத்தில் உக்காந்து இருந்தாலே அவரை வந்து நம்மளுக்கு பிடித்திரும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு தரப்பு வந்து இன்னைக்கு விமான நிலையத்தில் வந்து அவங்க வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க.
இப்போ என்ன நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த mahavishnu அவர்கள் செய்தது தப்பா இல்லை சரியா? ஆனால் சரின்னு நம்ம சொல்ல முடியாது, தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் சரின்னு சொல்ல முடியாது, தப்புன்னு சொல்ல முடியாது அப்படின்னா, அவர் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பேசணும் அப்படின்னா அவருக்கு சரின்னு சொல்லிட்டு தோணுது. நம்ம அந்த இடத்துல ஸ்கூலில் இருக்கும்போது அவர் பேச்சை வந்து நம்ம கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து தப்பாக தோணுது. இதுதான் வந்து அவர் பேசியது வந்து சரியா தவறா அப்படின்ற ஒரு வந்து ஒரு விஷயங்கள். இன்றைக்கி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மகாவிஷ்ணுன்றவர் வந்து பட்டி தொட்டி எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தோம்னா அவர் இருந்த இடம் தெரியாது, அவர் வெளிநாட்டுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்கார், சொற்பொழிவு போயிருக்காரு, நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே இப்போ வந்து மகாவிஷ்ணுனா யாருன்னு வந்து அவர் தேடலுக்கூடிய ஒருவர் ஆயிட்டார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஏது பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயங்கள் வந்து அவர் ஒரு தேடலுக்குரியவராக வந்து ஆயிருக்காரு. அதனால் இந்த mahavishnu வந்து பேசியது சரியா இல்லை தவறா, இவர் கண்டிப்பாக இவருக்கு தண்டனை கொடுத்தாகணுமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன் அது மக்கள் நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னா, ஒரு விமான நிலையத்தில் ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு அது நான் சொல்லலை, பல தரப்புப்பட்ட ஆட்கள் சொல்கிறத வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த ஒரு மனிதருக்காக நூறு போலீஸ் இரநூறு போலீஸ் வந்து ஒரு காவலுக்கு தேவையா? இது வந்து அவங்களா எந்த ஒரு இதுவும் வந்து தேடியெல்லாம் போயிட்டு கைது செய்யலை, அவராக வந்து அவராக வந்து ஒத்துழைச்சிருக்காரு. அவருக்கு வந்து இத்தனை போலீஸார் வந்து இவருக்கு தேவையா? இந்த கள்ளக்குறிச்சியான சம்பவத்திலலாம் பல பேர் வந்து மரணிச்சிருக்காங்க, அதை வந்து எதுவும் கண்டுபிடிக்கிறதுக்கான யாரும் இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இது வந்து ஒரு பேசும் பொருளாக வந்து இருக்குது. அதனால தான் மக்கள் நீங்கள் சொல்லுங்கள், mahavishnu அவர் பேசியது தவறா இல்லை சரியா? அவர் இதுக்கு அடுத்தது வந்து அவருடைய இது வந்து எப்படி இருக்கும், mahavishnu அவர்கள் வந்து கடந்து வர போகிறாரு. இனிமேல் mahavishnu ஒரு மூலையில் இருந்தவர் இனிமேல் எல்லா பரவலாக தமிழ்நாடுலேருந்து இந்தியாவிலேருந்து மொத்த பட்டி தொட்டி வரைக்கும் அவர் வந்து இப்போ தெரிய ஆரம்பிச்சிட்டாரு. இன்னுமே வந்து அவருடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும், அதனால் இன்னுமே வந்து அவர் இந்த லெவல்லே இருக்காரா இல்லை அடுத்த லெவலில் போயிடுறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி.